நேற்று என்ன பார்த்து வந்தோம் என்றால், பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று மார்ட்டின் லூத்தர் சொன்னார். அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ஒரு வசனம் இருப்பதை காட்டுகிறார். அந்த மரணம் என்பது இவ்வுலக மரணம் அல்ல, கடவுளின் உறவு கிடைக்காத நிலை, அதுதான் ஆன்மாவுக்கு கிடைக்கும் மரணம். அப்ப கடவுளின் உறவு கேட்காத செயல் பாவம், உண்மையான பாவம். ஒரிஜினல் சின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. தமிழாக்கம் செய்யும்போது ஜென்ம பாவம்னு பண்ணிவிட்டாங்க. அது யார் எப்படி பண்ணான்னு தெரியல. ஜென்மம் எடுக்கும்போது ஒரு பாவம், அது முக்கியம் இல்லை, உண்மையான பாவம் தான் முக்கியம். ஒரிஜினல்னா உண்மையான. அப்போ உண்மையான பாவம் செய்தது யார் என்றால் ஆதாம் ஏவாள் செய்தார்கள். கடவுளின் உறவு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் நாம் கடவுளின் உறவு இல்லாதவர்களாக பிறக்கிறோம். அது பேரு ஜென்மத்தில் கிடைக்கும் பாவம். அப்ப மீண்டும் நாம் என்ன செய்யணும்? ஆதாம் ஏவாளை போல நான் திருமுழுக்கு பெற்று அந்த பாவத்தை போக்கியவனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தை நான் செய்தால் எனக்கு மீண்டும் அந்த ஒரிஜினல் சின் என்று சொல்லக்கூடிய ஜென்ம பாவம் என்றும் சொல்லக்கூடிய அந்த உண்மையான பாவம் என்னை தொற்றிக் கொள்கிறது. அதுக்கு பேர் தான் நெறிக்கேடு. இந்த நெறிக்கேட்டை விளைவிக்கும் ஆற்றல் அப்படின்னு சொல்றாரு அல்லவா? அப்ப நெறிக்கேடு என்ன புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே மறைவாக செயல்பட்டு வருகிறது. அப்ப ஏற்கனவே மறைவாக செயல்பட்டு வருகிறது என்றால் என்ன? இந்த மார்ட்டின் லூத்தர் செய்தார் அல்லவா, அது ஒரு நெறிக்கேட்டை விளைவிக்கும் ஆற்றல். இது தொடக்க கால திருச்சபையிலும் செயல்பட்டு வந்தது. தொடக்க கால திருச்சபை என்று சொல்வதை விட இயேசுவின் காலம், இயேசு உயிரோடு இருந்த காலத்தில் கூட சீடர்கள் கேட்கிறார்கள், உங்க பேர்ல பலர் பேய் ஓட்டுகிறார்கள், அதாவது அடையாளங்கள் செய்கிறார்கள் அப்படின்னு கேட்கிறார் அல்லவா? அப்பயே அது நடந்து கொண்டிருந்தது. இயேசுவே சொல்கிறார், எதிர் கிறிஸ்துக்கள் வருவார்கள். எதிர் கிறிஸ்துனா யாரு? எவனோ கொம்பு வச்சுட்டு வரவன்ல, இந்த நெறிக்கேட்டை விளைவிக்க வருபவன். இந்த நெறிக்கேட்டை விளைவிக்க வருபவன் எவனாக இருந்தாலும், அதாவது இயேசு காட்டிய நெறியை கெடுக்க வரக்கூடிய போதனைகள் எதுவாக இருந்தாலும் அது எதிர் கிறிஸ்துவின் போதனை. அது ஏற்கனவே செயல்பட்டு வருகிறது. இன்னுமே வருவான்னு எதிர்பார்த்திருக்காங்க. 2000ல வருவான், 2025ல வருவான், அப்புறம் 2030ல வருவான், அப்படி போயிட்டே இருக்கக்கூடாது. அதெல்லாம் ஏற்கனவே செயல்பட்டு கொண்டு வருகிறது. அதுல ஒரு இடம்தான் எது என்றால் இந்த அடையாளங்கள். அதுல ஒரு இடம்தான் இந்த அடையாளங்கள். இது நெறிக்கேட்டை விளைவிக்க காட்டப்படும் அடையாளங்கள். அந்த அடையாளங்களுக்கு பேர் தான் போலியான வல்ல செயல். பாருங்க, 7 படிச்சிட்டோமா? மறைவாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் அதை இதுவரை தடுத்து வைத்திருப்பது அகற்றப்படும் வரை அது இப்படியே செயலாற்றி கொண்டிருக்கும். அது ஒன்றும் இல்லை, மறைப்பொருள் அகற்றப்படும் வரை, மறைப்பொருள் வெளிப்படும் வரை இந்த நெறிக்கேட்டை விளைவிக்கும் அந்த கருத்துக்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும் உலகத்துல. எந்த நெறிக்கேடு, பாவம் செய்தால் நரகம் என்று சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதுவரை இருக்கும் என்றால், நற்கருணை ஆண்டவர் கடவுள் ஆக இயேசுவாக தான் அங்கே நற்கருணை ஆண்டவர் அப்ப வடிவில் இருந்தார் என்ற அந்த மறைபொருள் வெளிப்படும் வரை யார் வேண்டுமானாலும் இந்த சொந்த கருத்து சொல்லி மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் சொல்லலாம். ஏன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு அங்கே நற்கருணை தான் இருக்கிறான்னு சொல்ல முடியல. அதனால அவங்களுக்கு இடம் கிடைச்சிட்டே இருக்கும். இன்னைக்கு இவங்கெல்லாம் மனமானாலும் நாளைக்கு புதுசாக ஒருத்தன் காளான் மாதிரி தோன்றி இதை நெறிக்கேட்ட விளைவிக்கும் போதனையை செய்து கொண்டுதான் இருப்பான். அது மாதிரி செய்கிறவனுக்கு ஒரு உதவி சாத்தான் செய்வான். ஏன்னா அவன் தான் நெறிக்கேட்ட விளைவிக்கிறான், அப்ப சாத்தானுடைய ஆள் தானே, அப்ப சாத்தான் உதவி செய்யணும், கடவுள் அதை அனுமதிக்கணும். ஐயான்னு அடுத்த நாளைக்கு பார்ப்போம். ஆனால் சாத்தான் செய்கிறானா என்று இந்த வாசி காட்டிவிட்டு முடிக்கிறேன். பாருங்க, 8ல பின்னரே நெறிக்கெட்டவன் தோன்றுவான், ஆண்டவர் தம் வாயினால் ஊதி அவனை ஒழித்து விடுவார். அவர் வரும்போது அவரது தோற்றமே, நான் சொன்னேன் அல்லவா, என்ன சொன்னேன்? நற்கருணை ஆண்டவர் வெளிப்படும் வரை, அந்த மறைபொருள் வெளிப்படும் வரை தான் இது செயல்பட முடியும் என்று சொன்னேன் அல்லவா? அதான் இங்க சொல்கிறார் தோற்றம். நற்கருணை ஆண்டவர் இயேசுவாக தோன்றும் அந்த நாளில், சரியா, அவர் வரும்போது அவரது தோற்றமே அவனை அழித்துவிடும். புரியுதா? அவர் தோன்றிட்டா அதுக்கப்புறம் சாத்தான் இல்லை இவரும் அப்பெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அதுவரையிலும் அவன் சொல்லணும்ல. அதுக்காக சாத்தான் என்ன செய்யறான்னா, சொல்றதுக்கு வசதியா அவன் சாத்தானின் ஆற்றலால் வருவான். அவன் எல்லா வகை போலியான வல்ல செயல்களையும் அடையாளங்களையும் அரும் செயல்களையும் செய்வான். இந்த போலியான வல்ல செயல், போலியான அடையாளங்கள், போலியான அருஞ்செயல்கள் அப்படின்னு அந்த போலியான என்னன்னா, இந்த நெறிக்கு அழைத்து செல்லாத அடையாளங்களும் வல்ல செயல்களும் அருஞ்செயல்களும் தான் போலியானவை. எது நம்மை உண்மையான வழிக்கு அழைத்து செல்லுமோ, எது நமக்கு ஒரு கடவுளின் உறவை பெற்றுத் தருமோ அதுதான் எது என்றால் உண்மையான வல்ல செயல், உண்மையான அடையாளங்கள், உண்மையான அருஞ்செயல்கள். அப்ப இது கடவுளுடைய வஞ்சகாற்றல் என்று 11 சொல்கிறது. ஏன் சொல்கிறது? நாளை பார்ப்போம்.